Welcome to Mister Sulfikar YouTube channel. தமிழகத்தினுடைய அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மூன்று அமைச்சர்கள் பொறுப்பை இழந்திருக்கிறார்கள். அமைச்சரவையினுடைய மாற்றம் குறித்து விரிவான விளக்க விளக்கத்தை பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த மூன்று அமைச்சர்களுடைய பதவி பறிப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம அலச அலச போறோம். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ரொம்ப நாளாவே தமிழ்நாட்டில் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அமைச்சரவையில் மாற்றம் வருமா, udhayanithi stalin துணை முதலமைச்சராக மாறுவாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருந்தாங்க. நேரடியாக முதல்வரிடமே கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு மாற்றம் வரும், ஆனால் ஏமாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா மாற்றம் வந்துச்சு, மூன்று அமைச்சர்களுக்கு ஏமாற்றம் வந்திருக்கிறது, அது வேற விஷயம். ரொம்ப நாளா இருந்த அந்த சஸ்பென்ஸ் கடந்த வெள்ளிக்கிழமை திமுக அரசாங்கம் அமைச்சரவை மாற்றத்தை ஏற்படுத்தி அதற்கான கோப்புகளை வந்து ஆளுநருக்கு அனுப்பி இருக்கிறார்கள். நேற்றைய தினம் சனிக்கிழமை ஆளுநர் வந்து அந்த அதை வந்து அங்கீகரித்து அந்த தகவல்கள் வெளியானது. அந்த அடிப்படையில மூன்று அமைச்சர்கள் தங் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். நான்கு அமைச்சர்கள் புதிதாக பொறுப்பேற்கிறார்கள். ஒரு சில அமைச்சர்களுக்கு அவர்கள் ஏற்கனவே வைத்து வரக்கூடிய அமைச்சர் அந்த இலாக்கா வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக பொறுப்பேற்ற நான்கு அமைச்சர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து senthil Balaji. அவர் சமீபமாக இந்த ஊழல் குற்றச்சாட்டுல இடியால வந்து கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் சிறையில் இருந்து சிறையில் இருக்கும் போதே அவருக்கு இலாக்கா பொறுப்பு போய் அதற்கப்புறம் அமைச்சர் பொறுப்பு காலியாகி மீண்டும் அவர் வந்து பிணையில வந்து வெளிவந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மீண்டும் அவருக்கு அமைச்சர் பொறுப்பை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு நாள் காத்திருந்ததே senthil Balaji வெளியே வரணும், அவரும் அமைச்சர் பொறுப்பு ஏற்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவோட தான் திமுக தலைமை இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த சடன் அறிவிப்பு மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. மீண்டும் senthil Balaji அவர் ஏற்கனவே பணியாற்றிய அந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறையினுடைய அமைச்சராக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். அதற்கு பிறகு avadi nazar, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சிறுபான்மை தான் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து தொண்டரை வந்து கல்லெடுத்து எறிஞ்சது ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக இதற்கு முன்பாக வந்த அமைச்சரவை மாற்றத்தில் அவரிடம் இருந்த இந்த பால்வளத்துறை அமைச்சர் பொறுப்பு தான் அண்ணாச்சி மனோ தங்கராஜுக்கு போச்சுது. மீண்டும் இன்றைய தினம் நாசர் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். எந்த இலாக்கான்னு பாத்தீங்கன்னா சிறுபான்மை நலத்துறை அமைச்சர். ஏற்கனவே சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்த senji masthan அவர் வந்து இந்த முறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆவடி அப்துல் நாசருக்கு ஒரு முஸ்லீம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த சிறுபான்மை நலத்துறை அமைச்சருக்கு கொடுத்திருக்காங்க. நமக்கு ரொம்ப நாளாவே ஒரு கேள்வி, ஒரு பெரிய சந்தேகம், இந்த முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் ஏன் பொதுவான எந்த ஒரு துறையும் கொடுக்காம இந்த சிறுபான்மை நலத்துறையை மட்டுமே கொடுக்குறாங்க? பொதுவான மற்ற துறைகள் வந்து பார்ப்பதற்கான தகுதிகள் வந்து அவங்களுக்கு கிடையாதா? வேற துறைகளை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து எல்லாருமே இவங்களை விடவும் மிகப்பெரிய புத்திசாலிகளா அப்படிங்கிற சந்தேகம் ரொம்ப நாளாவே இருக்குது. யாராவது ஒரு முஸ்லீமுக்கு கொடுக்குறாங்க, சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் முஸ்லீமுக்கும் ஒரு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனா இதை தாண்டி எத்தனை அமைச்சரவைகள் இருக்கிறது. ஒரு சில அமைச்சர்கள் கூடுதலாக பல இலாக்காக்களை பார்க்கும்போது ஏன் ஒரு முஸ்லீமுக்கு தொடர்ந்து இந்த பொதுவான அமைச்சரவை கொடுக்காம இந்த சிறுபான்மை நலத்துறை மட்டுமே கொடுக்குது அப்படிங்கிறதா ஆண்டுகளாக இந்த கேள்வி எழுகிறது. இப்பவும் அந்த கேள்வியை வந்து அரசாங்கத்தை பார்த்து வைக்கிறோம்.
அடுத்து பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவருக்கும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அதே மாதிரி கோவி செழியன் அவர்களும் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். இதுல மிக முக்கியமாக கோவி செழியன் அவருடைய அமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. ஏன் அப்படின்னா திமுக சீனியர் அமைச்சராக இருந்த பொன்முடி அவர் வகித்து வந்த அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிற மிக முக்கியமான பொறுப்பை அப்படியே கோவி செழியனுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஏன் பொன்முடி அந்த பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டார்னா, ஏற்கனவே அவருக்கும் அவர் உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். பல் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் அவருக்கும் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருந்து வந்தது. ரெண்டு பேருக்கும் இடையிலுமே கொள்கை ரீதியாகவும் சரி பல பிரச்சனைகள் இருந்து வந்தது. அந்த அடிப்படையில ஆளுநரை சமாளிக்கிறதுக்காகவோ என்னவோ, அல்லது அந்த துறை ஸ்மூத்தா போகணும், பல கல்லூரிகள்ல பேராசிரியர்கள் பல பல யூனிவர்சிட்டிக்கு வந்து போதுமான நிதி உதவி எல்லாம் கிடைக்கல, அதனால அதை சரிப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில கோவி செழியனை வந்து அந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்க வச்சிருக்கிறார்கள். இதுல மிக முக்கியமான தகவல் என்னன்னா, கோவி செழியன் அவர் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் இந்த ஒரு முக்கியமான அமைச்சரவை பொறுப்புல வர்றது இது முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அமைச்சரவையில எங்களுக்கும் இடம் வேணும், ஆட்சி அதிகாரத்துல கூட்டணி கட்சிகளுக்கும் இடம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை தூவி போட்டு அது ஒரு புகைச்சலாக கிளம்பி இருந்தது. அந்த இடத்துல கோவி செழியனுக்கு இந்த அமைச்சரவையை கொடுத்து திமுக அவர்களை சமாளிச்சிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருது. கோவி செழியனோட சேர்த்து நான்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அமைச்சரவையில் கேபினட் பொறுப்புல இருக்கிறாங்க. இது மிக முக்கியமான ஒரு செய்தியும் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான செய்தியாகவும் தான் நாம பார்க்கிறோம். தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு சரியான அங்கீகாரம் இந்த திமுக அரசாங்கம் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்துல சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தை ஒரு பக்கத்துல வஞ்சித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. நான்கு அமைச்சர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, மதிவேந்தன் அவர் வந்து ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இப்போ பொறுப்பேற்றிருக்கிறார். அதே மாதிரி கயல்விழி அமைச்சரவையும் மிக முக்கியமான அமைச்சரவையாக நாங்கள் கருதுறோம். மனிதவள மேம்பாட்டுத்துறை, இந்த டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் இதுக்குள்ளதான் வருது. அந்த துறையினுடைய ஏற்கனவே ஒரு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக இருந்தார். இப்போ அதுல இருந்து இந்த மனி மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பை வந்து இவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய சி வி கணேசன் இவர் வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார். இப்போ வந்து கோவி செழியன் அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார். ஸோ இப்படி நான்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அமைச்சரவை பொறுப்புல இடம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் வந்து அவர் ஏற்கனவே இருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிற பொறுப்பில் இருந்து மாற்றி அவரை வனத்துறைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி அதே மாதிரி வனத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் மதிவேந்தன், அவருக்கு ஆதரவு திராவிட நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவருக்கு வந்து பால்வளத்துறை கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே mano thangaraj அந்த பால்வளத்துறையில தான் இருந்தார். இன்னைக்கு அது வந்து ராஜகண்ணப்பனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்த avadi nazar அமைச்சரவை பொறுப்பிலிருந்து நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் பால்வளத்துறை அமைச்சராக mano thangaraj வந்தாரு, அவரையும் நீக்கிட்டாங்க. அடுத்து ராஜா கண்ணப்பனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பால்வளத்துறை. என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு கூடுதலாக சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டுத்துறை கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ வந்து இதுதான் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சரவை மாற்றத்தினுடைய ஒரு ஓவரால் டிராஃப்ட். இப்போ மூன்று அமைச்சர்களுக்கு பொறுப்பு காலியா இருக்குது. யாருக்கெல்லாம்னா கா ராமச்சந்திரன் அப்படிங்கிறவரும், அமைச்சர் mano thangaraj, முன்னாள் அமைச்சர் mano thangaraj, senji masthan, அந்த மூணு பேருக்கும் வந்து அமைச்சரவையில் இடம் இல்லை இந்த முறை. இதற்கு மிக முக்கிய காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா மூணு பேருக்குமே அவருடைய குடும்பம் தான் பிரச்சனையாக இருக்கிறது. ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் அவர் நீலகிரி மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரே எம்எல்ஏ. அவருக்கும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கும் உள்கட்சி பிரச்சனை இருந்தது. அந்த மாவட்ட மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய முபாரக் அவருக்கும் உள்கட்சி பிரச்சனை தொடர்ந்து இருந்து வந்தது. இவர் ஒரு படுகர் சமூகத்தை சேர்ந்தவர். ராமச்சந்திரனுடைய மருமகன் வந்து கட்சி விஷயங்கள்ல தலையிடுறாரு அப்படின்னு சொல்லி திமுக தலைமைக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்குது. அதனுடைய அடிப்படையில கா ராமச்சந்திரனை வந்து அந்த அமைச்சரவை பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. இருந்தாலும் நீலகிரி மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரே எம்எல்ஏ அவர் படுகர் இனத்தினுடைய பிரதிநிதியாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால அவரை வந்து கொறடாவா மாத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு senji masthan, செஞ்சி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் அதே பிரச்சனை தான். அவர் ஏற்கனவே திமுகவினுடைய விழுப்புரம் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்தார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பொறுப்பை வந்து அவருக்கு பறிச்சுட்டாங்க. அவருக்கும் இதே பொன்முடிக்கும் ஒரு இடையில ஒரு கிளாஷ் இருந்துட்டு இருந்துச்சு. பொன்முடி சொத்து சேர்ப்பு வழக்கில் வந்து சிறைக்கு போகக்கூடிய சூழல் உருவாகும் போது அவருடைய ஏரியாவில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லி செஞ்சி மஸ்தானுக்கும் பொன்முடிக்கும் ஒரு தகராறு இருந்துச்சு. அதே மாதிரி செஞ்சி மஸ்தானுடைய குடும்ப உறுப்பினர்கள், மகன், இன்னொரு மகன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து மிகப்பெரிய தலையீடை வந்து கட்சிக்குள்ள செஞ்சாங்க. பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துறாங்க. குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்ததுனால அவரையும் அமைச்சரவை பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. அதே விஷயம்தான் கன்னியாகுமரி மாவட்டத்துல mano thangaraj அவரும். அவர் இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் அவர் ஒரு ஹீரோ மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தார். ஒரு மிகப்பெரிய சூழலியல் பாதுகாப்பு போராளியாக அவர் தன்னை காண்பித்துக் கொண்டார். மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் நிற்பார். கடந்த அதிமுக ஆட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தார். நல்லா பார்த்து அப்படியே வியந்த மனுஷன். அவருடைய கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு, அவர் அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு அப்படியே அந்த கனிம வள கொள்ளையை பத்தி எல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அமைச்சர் மனோ தங்கராஜா இப்படி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. குறுக்கு அவர் மேல மிகப்பெரிய அளவுல அதிருப்தி, குமரி மாவட்டத்திலையும் சரி கட்சிக்கு உள்ளேயும் சரி அந்த அளவுக்கு அவர் மேல அதிருப்தி இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக mano thangaraj அவருடைய மகன் ரீமோன் அவருடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவுல இருந்தது. மனோ தங்கராஜா பார்க்க முடியுமோ இல்லையோ, ரீமோனை தான் பார்க்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவர் அமை அமைச்சரவை ரீதியா அவரை பார்க்கணும்னாலும் ரீமோனை சந்திக்கணும். கட்சி ரீதியாக, கூட்டணி ரீதியாக, எலெக்ஷன் ரீதியாக எதை பத்தி சந்திக்கணும்னாலும் நீங்க ரீமோனை பாருங்க, ரீமோனை பாருங்க, ரீமோனை பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு ஒரு தளபதியாக செயல்பட்டு வந்தாரு. வேற கட்சியில இருக்கக்கூடிய எந்த சீனியருக்குமே மரியாதை கிடையாது. அவர் ஐடில வேலை பார்த்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி பொறுப்பேற்று mano thangaraj அமைச்சராக பொறுப்பேற்ற உடனே அவரு திமுக வந்து சேர்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் தான் திமுகவுடைய தலைமை பொதுக்குழு உறுப்பினர். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்தே ரெண்டு பேர் தானா, அதுல ஒருத்தர் அவரு. அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு கொடுத்துட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகவும் விமர்சனமாகவும் இருந்தது. அவர் தன்னை தன்னுடைய மகன் ரீமோனை தாண்டி இங்க எந்த இளைய சமூகத்தை சேர்ந்த யாருமே கட்சிக்குள்ள வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்ததாக அவர் மேல குற்றச்சாட்டு வருது. அதே மாதிரி கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய மேயர் ரமேஷுக்கும் இவருக்கும் பெரிய பிரச்சனை வந்துச்சு. மேயர் ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருந்த முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜனுடைய பொறுப்பை காலி பண்றதுக்கு மனோ தங்கராஜும் ரமேஷும் ஒன்னா நின்னாங்க. அதற்கு பிறகு மேயர் ரமேஷுக்கும் இவருக்கும் ஒரு பெரிய கிளாஷ் ஆச்சு. பல பிரச்சனைகள் வந்தது. கனிமொழி அவங்களே வந்து ஏற்கனவே பஞ்சாயத்தெல்லாம் பண்ண செய்திகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு இப்போ கரெக்டா அவருடைய அமைச்சரவை பொறுப்பும் காலியா இருக்கிறது. ஆனா இந்த பொறுப்பு காலியான உடனே அவர் ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுறார். நான் வந்து ஏற்கனவே தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்தேன். அமைச்சராக இருக்கும்போது இந்த சாதனை செஞ்சேன், மென்பொருள் விற்பனை அதிகப்படுத்தினேன். அதே மாதிரி பால்வளத்துறை அமைச்சராக இருந்த உடனே பால் கொள்முதல் ஒரு நாளைக்கு இருபத்தெட்டு லட்சத்துல லட்சம் லிட்டர்ல இருந்து முப்பத்தெட்டு லட்சம் லிட்டராக மாத்தினேன். அது வந்து எனக்கு நிறைவை தருது அப்படின்னு சொல்லி ஒரு வெளிப்படையாக நான் நல்ல சாதனைகளை செஞ்சேன், நல்ல பணிகளை செஞ்சேன். ஆனா திமுக அரசாங்கம் இந்த சாதனைகளெல்லாம் பார்க்காம வேற ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு என்னை நீக்கி விட்டதாக தன்னுடைய குமுறலை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதுல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல திமுக காரங்களே அவருக்கு எதிரான விமர்சனங்களை செய்கிறார்கள். ஒரு சில பேர் அந்த அவருக்கு ஆதரவாகவும் பதிவிடுகிறார்கள். இது இந்த மூன்று அமைச்சர்களுடைய பொறுப்பும் காலியாகிறதுக்கு காரணமே இவர்களுடைய மகன் அல்லது மருமகனுடைய இன்ஃபுளுயன்ஸ் கட்சிக்குள்ள இருக்கு. அதன் காரணமாக அவர் மேல கொடுக்கப்பட்ட புகாரினுடைய அடிப்படையில இவர்கள் அமைச்சரவை பொறுப்பிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. ஆனா இவரை அமைச்சரவை பொறுப்புல இருந்து நீக்கக்கூடிய அதே நேரத்துல, இந்த காரணங்களுக்காக நீக்கி இருக்கிறாங்க, அதே நேரத்துல எல்லா அமைச்சர்களுக்கும் முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுடைய அன்பு மகன், பாச மகன் udhayanithi stalin அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடை தாண்டி இந்திய அளவுல மிகவும் பேசப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, இந்த அமைச்சரவை மாற்றம் பற்றியும் இந்த வீடியோ பற்றியும் உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.